சூப்பர்ண்ணா, படம் வேற லெவல்ண்ணா, அச்சு நவுத்திச்சு.
படம் நல்லா இருக்கு, 100 நாள் ஓடும் படம்.
அழுவே வந்து நாங்களாம் அழுதுட்டோம் தேட்டரில் பார்க்கும்போது.
உங்களால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு கொடுத்து வாழணுன்றதுக்கான ஒரு படம்னு சொல்லலாம்.
நார்மலாக இருக்கிற பேய் படம் மாதிரியே இல்லைனா அந்த பேய் சீன் எல்லாமே ஒரே மாதிரி, இந்த 3 சீன்ஸ்லையும் ஒரே மாதிரி தான் வருது. ஆனால் பேக்ரவுண்டில் அந்த லாரன்ஸ் அவரோட பழைய ஸ்டோரி வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. அந்த அனாதைகள், அந்த மாற்றுத்திறனாளி, அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப அதிகமாகவே பேசுகிறாங்க இந்த மூவியில். மற்ற மூவியோட அதிகமாகவே இருக்குது. சூப்பர் மூவினா முழுக்க முழுக்க அந்த திருநங்கைகள் கூட்டம் அதிகமாக அவருக்காகவே அவ்வளோ பேர் வந்து பார்க்குறாங்க. அவங்க ஃபேன்ஸ் எப்படி தான் சேர்த்தாரோ தெரியல, ஃபுல்லாக திருநங்கைகள் நிறைய பேர் உள்ள டான்ஸ் ஆடுறாங்க. சூப்பராக.
சூப்பர்ண்ணா, படம் வேற லெவல்ண்ணா, அச்சு நவுத்திச்சு.
இவனும் ஒரு மாற்றுத்திறனாளி தான்.
நானும் தான் பெருமை, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணா இந்த படத்தை பார்க்க சொல்ல.
படம் வேற லெவல்,
வேற லெவல்ண்ணா, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குண்ணா இந்த படத்தை பார்க்க சொல்ல. திருநங்கைகள் எல்லாருக்குமே சூப்பரா இருக்குது படம், பேச வார்த்தையே வரல.
நல்லா இருந்தது, போர் அடிக்கல, போனதே தெரில. வழக்கமான அந்த காஞ்சனாவோட அந்த சேம் இதுதான் ரிப்பீட் ஆகுது. பட்டு போர் அடிக்கவே தெரில, போர் அடிச்சே தெரில, போர் அடிக்கவே இல்லை, சாரி. நல்லா என்டர்டைன்மெண்ட் போகுது, அதே சேம் பேட்டர்னு என்டர்டெய்னிங்காக இருக்குது.
படம் நல்லா இருக்குண்ணா, செம்ம ஜோராக இருக்குது படம். பசங்களுக்கெல்லாம் என்டர்டெய்னிங்காக இருக்கும். அந்த படத்தில் எல்லா பாட்டுமே நல்லா இருக்கு.
தமிழ் படம் அது நல்லா என்டர்டைன்மெண்ட்.
நாள் ஓடும், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, 100 நாள் ஓடும் படம்.
படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு, நல்லா போகும் படம், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது படம், இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா போகுது. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது படம். இது என்டர்டெய்னர்.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு திருநங்கைகளுக்கெல்லாம். உண்மையிலே நாங்கள் திரையரங்கத்தில் தான் வந்து பார்த்தோம். kanchana 3 இந்த அளவுக்கு இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் லாரன்ஸ் எனக்கு பயங்கரமான ஒரு வெற்றி. அனைவரும் பார்க்குறவங்க தயவு செய்து திரையரங்கத்தில் வந்து பாருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆல் the best Lawrence அண்ணனுக்கு. பக்கா மாஸ்.
நாங்கள் kanchana 3 படம் பார்க்கறதுக்காக திருநங்கைகள் அமைப்புல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. திருநங்கை சகோதரிகள் ரொம்ப பேர் வந்திருந்தாங்க. அண்ணன் வந்து எங்களுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி திருநங்கைகளை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் இருந்தது. காஞ்சனா படம் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு. இந்த படத்தில் வந்து குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை பற்றியும் அவர் ஆசிரமங்கள் பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு ட்ரஸ்ட் எப்படி நடக்கணும், உண்மையாக நடக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. படம் வந்து திகில் கலந்த காமெடி படம். காமெடி நினச்சி நாங்கள் எல்லாருமே ரொம்ப சிரித்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது படம். 100 நாளுக்கும் மேலே வெற்றிகரமாக ஓடும். எங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் அண்ணனுக்கு. Thank you so much அண்ணா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ அண்ணன் படத்தை பார்க்க வந்துக்கிறோம். நாங்களும் பொதுமக்கள் மாரி தான் டிக்கெட் எடுத்து பார்க்க வந்தோம். ஒரு ஒரு படத்தை ஒரு மெசேஜ் சொல்லுவார். போன படத்தை திருநங்கை பற்றி புரிதல் வச்சு திருநங்கை ஃபேமிலி ஏற்றுற அளவுக்கு நல்லா பண்ணாரு. இந்த படத்தில் மாற்றுத்திறனாளி பற்றி ஏற்றுறதுக்காக நல்ல ஒரு மெசேஜ், நல்ல படம், ரொம்ப எதிர்பார்ப்பு படம். Super super super.
Hi hi Anu என்னோட பேர். நான் வந்துட்டு வியாசர்பள்ளிலேருந்து வந்திருக்கிறேன். நான் இங்கே மாதிரி லாரன்ஸ் மாஸ்டர் வந்துட்டு இதை மாதிரி காஞ்சனா ஃபஸ்ட்டில் வந்துட்டு எங்களை ஃபஸ்ட்டு வந்துட்டு எங்களை எல்லாமே இதுவாக பார்த்தாங்க. உசு அலி கிளி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் வந்து காஞ்சனா ஃபஸ்ட்டில் வந்துட்டு எங்களை பற்றி எடுத்த படம். இப்போ எல்லாருமே எங்கள் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. அந்த படத்தை பார்த்தா எங்கள் வீட்டிலலாம் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஹாப்பியாக இருக்கிறோம், நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். இப்போ வந்து லாரன்ஸ் மாஸ்டர் வந்துட்டு எங்களுக்கோசம் ஒரு கிரவுண்டு 1.5 கிரவுண்டு இடம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க மீஞ்சூரில். அது வந்து நாங்கள் சந்தோஷப்படுறோம். எங்களுக்கு மூணு ஃப்ளோர் கட்டி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப படமும் kanchana 3 செம்மையாக இருக்குது. எல்லாம் எப்படி ஆடியன்ஸ்லாம் செம்மையாக கூச்சல் சவுண்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு லாஸ்ட் கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. Thank you. மாற்றுத்திறனாளிங்க பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஃபீலாகவும் இருந்துச்சு. மாற்றுத்திறனாளி அழுவே வந்து நாங்களாம் அழுதுட்டோம் தேட்டரில் பார்க்கும்போது. Thank you.
படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணனுடைய படம்னாலே அது வந்து வெற்றி படம் தான். 100 நாள் இல்லை, இது 200 நாள் மேலே ஓடும். காஞ்சனா அப்படின்னாலே வந்து ஒரு புரிதல், மக்களிடையே ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடு கொண்டு வர்றது. ஃபஸ்ட்டு வந்து அண்ணன் வந்து எங்கள் திருநங்கை எங்களை பற்றி சொல்லியிருந்தார். அதனால் மக்களிடையே எங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கூடுச்சு. திருநங்கன்னா தப்பான கேரக்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எல்லார் மத்தியிலையும் திருநங்கை அப்படின்னாலே இவங்க இப்படி ஒரு கேரக்டர், இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இவங்க லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிக்கொண்டு வந்தது எங்கள் அண்ணன் தான். இப்போது திருநங்கை விட்டு இப்போ மூணாவதாக அண்ணன் வந்து மாற்றுத்திறனாளிகளை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளோட வந்து லைஃப் கூடணும், ரெண்டாவது அனாதை ஆசிரமங்களை பற்றி சொல்லியிருக்காரு. தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் எல்லாருக்குமே சொல்லிக்கிறதா, உங்களால் முடிஞ்சது மற்றவங்களுக்கு கொடுத்து வாழணுன்றதுக்கான ஒரு படம்னு சொல்லலாம். ரொம்ப பிடிச்சிருக்கு. இது டபுள் மாஸ் இல்லை ட்ரிபிள் மாஸ், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படம். தயவுசெய்து எல்லாருமே தேட்டரில் வந்து பாருங்கள், யாரும் வந்து தவறான வழியில் பார்க்காதீங்க. இது எங்களுடைய வேண்டுகோள். அனாதை ஆசிரமத்தில் குழந்தைங்களை வச்சு இருக்கிறது, ரெண்டாவது அதுங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாமல் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹோட்டலில் போயிட்டு அவர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சாப்பாடு கேட்டவுடனே அந்த ஊர் ஜனமே சேர்ந்து சாப்பாடு கொடுத்ததுலாம் எங்களுக்கு ரொம்ப கண்கலங்க வச்சது. அதில் வந்து காதல்ன்றதை வந்து ரொம்ப புனிதமாக காட்டியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய படத்தில் காதல்னாலே ஒரு தவறான ஒரு செக்ஸ் அப்படின்ற ஒரு கலவை கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த படம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கே. மனசில் இருக்க ஒரு ஃபீலிங்ஸ் போயிருக்கு. இது என்டர்டெயின்மெண்ட்டாக சொல்ல முடியாது. இதில் ஒரு படத்தில் நானே நடித்த மாதிரி ஒரு ஃபீல் தோணுது.